அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறப்பிலேயே சிவனுடைய அம்சத்தை பெற்ற ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவர்கள் சிவபெருமானுக்கு ரொம்பவே பிடித்த ராசிக்காரங்களாக இருப்பாங்களாம். பஞ்சபூதங்களையும் உள்ளடக்கிய சிவபெருமான் சில ராசிக்காரர்களுக்கு தான் வாழ்நாள் முழுவதும் கருணையும் சிறப்பு அருளையும் கொடுப்பாராம். சிவனுடைய நல்லருளை இயற்கையாகவே வாழ்நாள் முழுவதும் பெறக்கூடிய பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு ஒரு சில ராசிக்காரர்கள் தான் சொல்கிறாங்க. அவர்கள்லாம் யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே எல்லாருமே நம்ம கடவுளுடைய ஆசையை பெற்று தாங்க இருக்கிறோம். இருந்தாலும் ஒரு சில ராசிக்காரங்க கண்டிப்பாக அவருடைய அருளை முழுமையாக பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சிவனுடைய அம்சத்திலேயே பிறந்த ராசிக்காரர்களை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பன்னிரெண்டு ராசியில சிவனுடைய அம்சத்தை பெற்ற ராசிக்காரர்களில் நீங்களும் இருக்கீங்களா அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படிதான் அப்போ தான் உங்களுக்கும் தெரியும். நீங்கள் இந்த ராசியில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் சிவனுடைய அம்சத்தில் பிறந்தவர்கள் தான். இனிமேல் சிவன் மேலே அதிகமான பக்தி கொண்டு நீங்கள் வழிபாடு செய்வீங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைய தடைகளையும் பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு வரீங்களா? ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. என்னதான் கடன் வாங்கி செஞ்சாலும் கூட அந்த தொழிலில் எப்படியாவது எனக்கு ஒரு நல்ல ஒரு லாபம் வர மாட்டேங்குது, நஷ்டம் வருது, நான் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரிய மாட்டேங்குது, முதலீடு போட்டதை திரும்ப வரல அப்படின்லாம் நீங்கள் நிறைய விஷயங்கள் இந்த தொழில் ரீதியாக பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் தொழில் அமைவது உங்களுக்கு எப்படி இருக்கோ, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ சிவபெருமானுடைய அம்சத்தில் பிறந்த ராசிக்காரர்களை பற்றி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். பூமியில மனிதனா அவதாரம் எடுக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுமே இறைவனுடைய அம்சத்தில் பிறந்தவங்க தான். குறிப்பா சிவபெருமானுடைய அருளை பெற்றிருக்கக்கூடிய அந்த ஒரு நான்கு ராசிக்காரங்களை சொல்றாங்க. அதெல்லாம் யார் யார் அப்படின்னு பார்க்கலாம். அதுல முதலாவதா சொல்லக்கூடிய ராசி மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட செயல்களில் ஈடுபாடு அதிகமாக இருக்குமா. தெய்வத்தின் மீது அதீத நம்பிக்கை கொண்டிருப்பாங்க. தங்களால் ஒரு வேலையை செய்ய முடியாத பட்சத்தில் அந்த வேலையால் மற்றவர்கள் பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு மற்றவர்களுக்கு அந்த செயல்பாட்டை பகிரும் குணம் கொண்டவர்களாக இந்த மேசராசிக்காரங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வைத்தியநாதன் என்று போற்றப்படக்கூடிய, அங்காரகன் என்று போற்றப்படக்கூடிய, ஆறுமுகன் என்று போற்றப்படக்கூடிய சிவனுடைய நெற்றியின் கண்ணிலிருந்து பிறந்த அந்த முருகப்பெருமானின் ராசி தாங்க மேஷராசி. மேலும் மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு எப்பவுமே சிவபெருமானுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இருந்துகிட்டே இருக்குங்க.
இதே போல மேஷராசிக்காரர்களும் சிவபெருமானிடமும் முருகப்பெருமானிடமும் அதீதமான அன்பு அன்புடன் சேர்ந்த பக்தியை வைத்திருப்பாங்க என்று சொன்னால் அது பொய்க்காது. அந்த வகையில் மேஷராசிக்காரர்கள் சிவபெருமானுடைய அம்சத்தில் பிறந்தவர்கள் என்றால் அது மிகையாகாது. நீங்கள் மேஷராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசி என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்கள் அம்பாளினுடைய அம்சத்தில் பிறந்தவங்க. அதாவது அம்பாளுடைய அம்சத்தை பொருத்தியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சந்திரன் பா பார்வதி தேவியினுடைய அம்சம் கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள். அதாவது சூரியன், சந்திரன், சிவன், பார்வதி. சிவனின் சிவன் இந்த சூரியன் சிவனை குறிக்குது, சந்திரன் பார்வதியை குறிக்குது. ஆகவே பார்வதி தேவியினுடைய அம்சம் பொருந்திய கடகராசிக்காரர்களையும் எம்பெருமானுக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்படுது. பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் அடுத்தவர் கஷ்டத்தை உணர்ந்து நடந்து கொள்வாங்க. அதிகப்படியான தாய் பற்று கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. மற்றவர்களுடைய மனதை புண்படும்படி எக்காரணத்தை கொண்டும் கடகராசிக்காரர்கள் நடந்து கொள்ளவே மாட்டாங்க. ஆகவே இந்த ராசிக்காரங்க சிவனுடைய அம்சம் பொருந்தியவர்கள் என்பதுதான் உண்மை. பார்வதி தேவியினுடைய அம்சம் கொண்ட கடகராசிக்காரர்களின் மீது சிவனுடைய பார்வை படாம இருந்துடுமா என்ன? அதனால கடகராசிக்காரர்களும் சிவபெருமானுடைய அம்சத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க கடகம் ராசிக்காரர்கள் என்றால் மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி அப்படின்னு பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு மனது எப்போதுமே கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்குமா. யார் எதை சொன்னாலும் அதை முதல்ல நம்பிடுவாங்களாம். அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை இல்லை அப்படின்னு சொல்லாமல் அடுத்தவங்க கிட்ட கொடுத்து உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவர்களாக இருப்பாங்க. முடிந்தவரை மற்றவர்களுக்கு நன்மை மட்டுமே செய்யக்கூடிய இந்த கன்னிராசிக்காரர்களும் எம்பெருமானுக்கு மிகவும் பிடித்தவர்களாகவே சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அடுத்ததாக கும்பம் ராசி. உழைப்பையே உயர்வாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பூரண கும்பத்தோடு வாழும் தகுதி பெற்றவர்கள் கும்பராசிக்காரர்கள். ஆனா இவர்கள் எல்லோரையுமே வெகுளித்தனமாக நம்பி விடுவாங்க. எல்லோரும் நல்லவர்கள் தான் அப்படின்னு நம்பிக்கை வைத்து உதவி செய்துட்டு ஏமாந்து நிற்கக்கூடிய இவர்களையும் எம்பெருமானுக்கு மிகவும் பிடிக்குமா. அடுத்தவங்க சந்தோஷமாக இருக்க இவங்க கடன் வாங்கி கூட செலவு செய்வாங்களா. அதே போல இப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் தான் கும்பராசிக்காரங்க. ஆனா கடைசியில இவர்களுக்கே பிரச்சனை திரும்பும் அப்படிங்கிறது கூட தெரியாம இவர்கள் இப்படி வெகுளித்தனமாக இருப்பாங்க. இந்த வெகுளித்தனமான குணத்தை கொண்டவர்கள் தான் கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில கும்பராசிக்காரர்கள் பற்றி சொல்லப்படுது. இவர்களும் சிவபெருமானுடைய அம்சத்தை பெற்றவர்கள் தான். அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனப்பக்குவம் கொண்ட அனைவருமே அந்த இறைவனுடைய அம்சம்தான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுங்க.
அதிலும் குறிப்பிட்ட இந்த நான்கு ராசிக்காரர்கள் எந்த நாட்களில் தானம் செய்தால் மிக அற்புதமான பலனை அடைய முடியும் என்பதை பற்றியும் நம்ம பொதுவாகவே தெரிந்து கொள்ளணும். மேஷ ராசி, உங்களால் முடிந்தவரை திங்கட்கிழமை நாட்களில் அன்னதானம் செய்யுங்க. கண்டிப்பாக எம்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை மென்மேலும் உங்களால் பெற முடியும் அப்படின்னு, அதனால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, கஷ்டப்படக்கூடிய பெண்களுக்கு உதவி செய்வது அதிகப்படியான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதாவது உடல் ஊனமுற்ற பெண்கள், படிக்க முடியாத பெண்கள், பெண் குழந்தைகள், உங்களால் இவர்களுக்கு எல்லாம் ஒரு ஆதரவாக நீங்கள் செயல்படுறீங்க, ஒரு உதவி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுடைய குடும்பத்திற்கும் மிக பெரும் நன்மையை சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் அகத்திக்கீரை, வாழைப்பழம் போன்ற பொருட்களை வாங்கி பசுவுக்கு கொடுக்கலாங்க. சாதாரணமாகவே வாயில்லா ஜீவன்கள் அப்படின்னு பார்க்கக்கூடிய இந்த பசுக்களுக்கு நம்ம உணவு வாங்கி கொடுக்கும்போது, இந்த பழம், காய்கறி, கீரை இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது இந்த பசுக்கள் நம்மளை மனதார வாழ்த்துமா. நீங்கள் முன் ஜென்மத்தில் ஏதாவது தெரியாத பாவக்கணக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட அதையெல்லாம் தீர்க்கக்கூடியதாக இந்த பசுமாட்டிற்கு நம்ம உணவு கொடுக்கக்கூடியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்கள் திங்கட்கிழமையில உங்களால் முடிந்த உதவிகளை ஏழை எளியவங்களுக்கு செய்துட்டு வாங்க. அன்னதானம், ஆடைதானம் போன்ற பொருட்களை இல்லாதவங்களுக்கு தானம் செய்வது உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் வெற்றி பாதையில் அழைத்து செல்ல உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் கும்பராசிக்காரர்களும் இந்த நாட்களில் இப்படி ஒரு தான தர்மம் செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அவங்களுடைய வாழ்க்கையை மிகவும் பிரகாசமாக வைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் மகரம் ராசிக்காரர்களும் சொல்லுவாங்க. மகர ராசிக்காரர்களும் சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமான ராசிகளில் ஒன்று தான். மகா சிவராத்திரி போன்ற சமயங்களில் சிவபெருமானுடைய அருளை பெற்று அனைத்து பிரச்சனைகளும் விலகும் அப்படின்னு மகர ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. விருட்சக ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருட்சக ராசிக்காரர்கள் சிவபெருமானுடைய அருள் பெற்று நல் வாழ்வை வாழ்கிறாங்க. இதே போல துலாம் ராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபட்டு தங்களுடைய வாழ்க்கையில நல்ல பலனை பெறுகிறாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் சிவபெருமானுடைய ஆசையை பெற்று பல நன்மைகளை பெற்று வாழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நம்ம பார்க்காத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசி. மீன ராசிக்காரர்கள் சிவபெருமானுடைய அருளை பெற்று வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி சிவபெருமானுடைய அம்சத்தில் பிறந்த ராசிக்காரர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில குறிப்பிட்டு நம்ம நான்கு ராசி பார்த்தோங்க. மேஷம், கடகம், கன்னி, கும்பம். இந்த நான்கு ராசிக்காரர்களும் சிவபெருமானுடைய அம்சத்தில் பிறந்தவர்கள் என்றால் அது மிகையாகாது. நீங்கள் இந்த ராசியில ஒருவர் அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவபெருமானுடைய ஆசையில் பிறந்தவங்க நான்கு ராசிக்காரர்கள் பற்றியும் மற்ற ராசிகளுக்கு என்ன மாதிரியான ஒரு அருளை பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.